வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் வெற்றிலை வள்ளி கிழங்கு தான் பார்க்க போகிறோம். வெற்றிலை வள்ளி கிழங்கு மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க நிறைய பேர் வச்சுருப்பாங்க. இது நம்ம மார்க்கெட்டு சந்தையிலலாம் நமக்கு கிடைக்காது. சாதாரண உருளைக்கிழங்கு வந்து மண்ணுக்கு கீழே விளையும். இது கொடியில் காய்க்கிற உருளைக்கிழங்கு. இந்த மாதிரி கொடியில் காய்க்கிற உருளைக்கிழங்கு நான் கேள்விப்பட்டு தான் இது வந்து நான் யூடியூப்பில் ஏற்கனவே மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க கிட்ட ஆர்டர் பண்ணி நான் வாங்கினேன். ஒரு 3 கிழங்கு தான் நான் சின்ன சின்ன கிழங்கு வாங்கி இதை நம்ம வச்சு பார்க்கலான்னு வச்சு பார்த்தேன். 18க்கு 18 பேக்கில் தான் வச்சுருந்தேன். பார்த்தா இது மேலே நல்லா குட்டி குட்டியாக அழகாக உருளைக்கிழங்கு சப்போட்டா மாதிரியே இருந்தது சைஸ் பார்க்க. சில கிழங்கு மட்டும்தான் கொஞ்சம் பெருசாக இருந்தது. பெரிய கிழங்கு எல்லாத்தையும் சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன கிழங்கெல்லாம் அடுத்த பருவத்துக்கு நம்ம விதை கிழங்கா விட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை எடுத்து வச்சுருந்தேன். அதே போல் நமக்கு மேலே காய்க்கிறத விட கீழே மண்ணுக்கு அடியிலையும் பெரிய சைஸு கிழங்கா கிடைக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதே போல் தான் நம்ம அந்த பேக்கை கொட்டி பார்த்தா நான் வச்சது 3 கிழங்கு வச்சேன். ஆனால் இதில் கிடைச்சது வந்து எனக்கு 5 கிழங்கு கிடைச்சது. அதுவும் ஒன்று ஒரு ஒரு சைஸில் இருந்தது. 2 கிழங்கு மட்டும் ரொம்ப பெரிய சைஸாக இருந்தது. மீதி ஒரு 3 கிழங்கு மட்டும் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருந்தது. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. மண்ணுக்கு கீழே இது போல் நம்ம தண்ணி ஊற்றினா கூட கெட்டு போகாமல் அந்த அழுகி போகாமல் இவ்வளோ பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு கிடைக்குதா அப்படின்னு. அதனால இதை நம்ம சமையல் பண்ணி சாப்பிட வேண்டாம், இதை விதைக்கிழங்கா எடுத்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அடுத்த பருவத்துக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் நிறைய உருளைக்கிழங்கு கிடைக்கிற மாதிரி பண்ணலாம் அப்படின்னு எல்லா கிழங்கையும் நான் அது முளைக்குமா முளைக்காதா அப்படின்லாம் எனக்கு தெரியல. ஆனால் நம்ம எடுத்து விதைக்கிழங்கா உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை நல்லா கழுவிட்டு அப்படியே நான் ஒரு நிழல் பாங்கான இடத்துல, வீட்டில் நிழல் பாங்கான இடத்துல காத்தோட்டமாக வெயில் அது மேலே படாத மாதிரி இருக்கிற இடத்துல நான் அப்படியே வச்சுட்டேன். வச்சு ஒரு 2 மாதம் வரைக்கும் அதில் எந்த ஒரு இதுவும் முளையே விடலை. அப்போ இது வருமா வராதா அப்படின்னு ஒரு டவுட்டாகவே இருந்தது. ஆனால் சில வீடியோக்களோ இல்லை சில இது நம்ம கூகுளில் தேடி பார்க்கும்போது அது விதைக்கிழங்கா மாறும் அப்படின்ற மாதிரி தான் போட்டிருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக அதில் இருக்க நீர் சத்தெல்லாம் சுருங்கி உங்களுக்கு அது விதைக்கிழங்கா மாறும்போது முளை விடும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதே போல் அந்த குட்டி குட்டி உருளைக்கிழங்கையும் நான் எடுத்து வச்சுருந்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா முளை விட்டுருந்தது தான் பெரிய ஆச்சரியம். இந்த வெற்றிலை வள்ளி கிழங்கு வந்து நான் அறுவடை பண்ணும்போது மார்ச் மாதம் பண்ணேன். கிட்டத்தட்ட இப்போ வந்து 5 மாதத்துக்கு மேலே ஆகுது. இதுக்கு இடையில வந்து நம்ம ஒரு நீளமான கிழங்கு பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது வந்து காய்ச்சல் கிழங்குன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும். வெற்றிலை வெள்ளி கிழங்கு, ராசவள்ளி கிழங்கு, காய்ச்சல் கிழங்கு அப்படின்னு ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஒரு பேர் சொல்கிறாங்க. இந்த காய்ச்சல் கிழங்கு வந்து எனக்கு ஒருத்தவங்க சொந்தக்காரங்க கொடுத்தாங்க. அவங்க வந்து அவங்க ஊர் சைடு இது விளையுது, இது காய்ச்சல் கிழங்குமா அப்படின்னாங்க. அந்த கிழங்கு வந்து எனக்கு சமையல் பண்ணியும் அதை எடுத்துகிட்டு வந்தாங்க வறுத்து. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இதில் கொஞ்சம் போல் முனையை மட்டும் கட் பண்ணி கொஞ்சமாக சின்ன சைஸாக கட் பண்ணி கூட நீ வச்சாலே போதும், மீதியெல்லாம் சமையல் பண்ணி சாப்பிட்ருந்தாங்க. ஆனால் நான் வந்து அப்படியே ஒரு விதைக்கிழங்கா இருக்கட்டும்னு விட்டு வச்சுருந்தேன். அதுலேயும் சின்னதாக முளை விட்டு வர ஆரம்பிச்சது. சரி, நம்ம இதுக்கு மேலே அப்படியே வச்சிருக்க வேண்டாம்னு சொல்லி கோகோ பீட்டை ரெடி பண்ணிவிட்டு எல்லா சின்ன சின்ன ஏர் பொட்டேட்டோவையும் ஒரு ஒரு குட்டி குட்டி கவரில் எல்லாத்துலேயும் போட்டு வச்சாச்சு. இது வந்து நம்ம வெளியில் காத்தோட்டமாக வச்சுருக்கும்போது அந்த கிழங்குல இருக்க ஈரப்பதத்தை எடுத்துக்கிட்டு அது முளை விட்டு வருது.
ஆனால் எந்த ஒரு கிழங்கும் கெட்டு போகவே இல்லை, அப்படியே இருந்தது. நம்ம இப்போ இதை வந்து கோகோ பீட்டில் வச்சதுக்கப்புறம் அதனோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளைக்கு ஒரு வாட்டி நல்ல அது ஒரு வளர்ச்சியாக இருந்தது. கொஞ்சம் முளை விட்டு கொஞ்சம் பெரிய சைஸாக அந்த கிளை வர ஆரம்பித்தோன்னே பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு அரை அடியிலேருந்து முக்கால் அடி அளவுக்கு அதனோட வளர்ச்சி இருந்தது. இதில் வச்சுட்டோம். இப்போ இது வேகமாக வளர ஆரம்பிச்சிச்சு. அடுத்து நம்ம தொட்டி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தொட்டி ரெடி பண்ணுறதுக்கு இந்த முறை நம்ம இன்னும் அகலமான தொட்டியில் வைக்கலான்னு ஃப்ரிட்ஜு பாக்ஸு போன முறை நம்ம பிஞ்சு வெள்ளரி போட்டிருந்தோம். இதில் அது முடிஞ்சதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டு வச்சுருந்தோம். அதை எடுத்து இப்போ ஃபுல்லாக அந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸோடு அப்படியே கொட்டி மண்ணெல்லாம் எடுத்துட்டு திருப்பி அது கூட கோகோ தொழு உரம் எல்லாமே கலந்து காய்கறி கழிவுகள் எல்லாமே கலந்து ஒன் பை ஒன்னாக நம்ம அந்த தொட்டியை ஃபில் பண்ணோம். ஏன்னா மண் கொஞ்சம் இறுக்கமாகவும் இருந்தது. இந்த முறை மண் இறுக்கம் இருக்கக்கூடாதுன்னு கோகோ பீட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதில் சூடோமோனஸு, ட்ரைகோடெரிவிரிமா, வேப்பம் புண்ணாக்கு இது எல்லாமே நான் கலந்துட்டு எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக போட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அதையும் ஒரு 3 நாளைக்கு நம்ம அப்படியே விட்டு வச்சிடலாம் அப்படின்னு விட்டு வச்சேன். இன்னும் கேட்டால் நம்ம ஒரு வாரம் விட்டு வச்சுருந்தா கூட நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம ஏற்கனவே இந்த கிழங்கெல்லாம் நம்ம கோகோ பீட்டில் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால் அது வேகமாக வளர்ந்துக்கிட்டே போகுது. எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. நாளுக்கு நாள் வேகமாக வளருது. ஒரு அரை அடியிலேருந்து முக்கால் அடி போல் ஒரு அடி கிட்ட வளர்கிற மாதிரி வளருது. நம்ம அடுத்து வேக இந்த மாதிரி வளர ஆரம்பித்து முனை வந்து பச்சை கலரில் மாறும்போது நம்ம கரெக்டாக செடியை அந்த கிழங்கை நம்ம நடவு பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா செடி வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதே போல் நம்ம இதை பெரிய கிழங்கா வச்சுருக்கிறதுனால ஓரளவுக்கு எல்லா பக்கத்துல இருந்தும் நிறைய கிளைகள் வர ஆரம்பிச்சது. இந்த குட்டி குட்டி ஏர் பொட்டேட்டோவும் பார்த்திங்கன்னா அதுவும் கொஞ்சம் வளர ஆரம்பிக்குது. இந்த பெரிய கிழங்கை நம்ம ஒரு தொட்டியில் மாற்றி வைக்கலான்ட்டு அதுக்கு தான் மண்ணெல்லாம் ஏற்பாடு பண்ணி எல்லாத்தையும் பண்ணி ஃபினிஷ் பண்ணியாச்சு. பண்ணி அதுக்கு அதை நம்ம எடுத்து வெளியில் எடுத்து பார்த்திங்கன்னா சுற்றி வேர் அவ்வளோ வேர் இருந்துச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. நம்ம ஒரு கோகோ பீட்டில் அந்த லேசி ஈரப்பதத்தில் வச்ச எந்த அளவுக்கு அதனோட வளர்ச்சி இருக்குது. இப்போ ஃப்ரிட்ஜு பாக்ஸில் நம்ம ரெடி பண்ணி வச்ச மண் இதை நடவு பண்ணியாச்சு. நடவு பண்ணி ஒரு கொம்பு கொடுத்து அதை மேலே ஏற்றியும் விட்டாச்சு. இப்போ இனிமேல் இதனோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு போக போக தான் தெரியும். ஆனால் நான் வச்ச டைமு கொஞ்சம் வெயில் அதிகமாக இருந்து பார்ப்போம் இது நமக்கு எந்த அளவுக்கு கொடியில் காய்க்குதுன்னு. ஆனால் ஏர் பொட்டேட்டோவில் வந்து கொஞ்சம் கிழங்கு வந்து ஷேப்பாக இருக்கும். இது வந்து காய் வந்து மேலே வர காய் வந்து கொஞ்சம் ஷேப் இல்லாமல் இருக்கும். ஆனால் இதனோட கிழங்கு டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருந்தது. இதுதான் நம்மளோட பாரம்பரிய கிழங்கு வகைகள். அதாவது காலப்போக்கில் இந்த கிழங்கோட வகைகள்லாம் Air Potato, ராசவள்ளி கிழங்கு இதனோட பயன்பாடுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டே வர ஆரம்பிச்சிருச்சு. முக்கியமாக மண்ணுக்கு கீழே கிடைக்கிற நமக்கு உருளைக்கிழங்கு வந்து வாய்வு அதிகமாக இருக்கும். இது மாதிரி கொடியில் காய்க்கிற உருளைக்கிழங்குல வந்து வாய்வு கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது சத்து மிகுந்த ஒரு உணவு. இந்த கிழங்கு வகையை பற்றி கேள்விப்படும் போது நிறைய பேருக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன் எனக்கே கூட முத முத கொடியில் காய்க்கிற உருளைக்கிழங்கா அப்படின்னு சொல்லி ஒரு வகை ஆச்சரியம் இருக்க தான் செஞ்சது. ஆனால் நம்மளோட பாரம்பரிய கிழங்கு வகைகள், காய்கறிகள் எல்லாமே, கீரை வகைகள் எல்லாமே ஒன்று ஒன்றா நம்ம இப்போ தான் தெரிஞ்சு மீட்டு எடுத்துக்கிட்டே வரோம். அதே போல் இப்போ நம்ம குட்டி குட்டியாக போட்டு வச்சுருந்ததெல்லாம் கூட முளை விட்டு ஒரு 2 அடி உயரத்துக்கு வளர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 3 தொட்டியில் நம்ம Air Potato வைக்கலான்னு இப்போ ஒன்று ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வச்சுருக்கோம். இப்போ 24க்கு 24 பேக்கில் வைக்கிறதுக்கு மண் கலவை எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. அதே போல் நம்ம சூடோமோனாஸ், ட்ரேகோடெரிமா, வேப்ப புண்ணாக்கு இதெல்லாம் கலந்துட்டு காய்கறி கழிவு ஏற்கனவே கொஞ்சம் காய வச்சதெல்லாம் வச்சுருந்தேன். அது எல்லாத்தையும் நம்ம ஒன் பை ஒன்னாக போட்டு ஒரே ஒரு Air Potato, பெரிய சைஸ் Air Potato வந்து இது வந்து கோகோ பீட்டில் வைக்காத Air Potato, அதை நம்ம பள்ளம் தோண்டி, ரொம்பவும் ஆழமாக பள்ளம் தோண்டக்கூடாது, அதையும் வச்சாச்சு. அதே போல் சின்ன சின்ன Air Potato இருந்தது பார்த்திங்களா, அதுவும் ஒரு 2 அடி உயரத்துக்கு வளர்ந்தது. ஒன்றோட ஒன்று பின்னிக்கிட்டு மேலே கொடி மாதிரி போயிருந்தது. அதுவும் ஒரு 4 குட்டி குட்டி கவரில் இருந்தது. அதையும் எடுத்து இதே 24 24 பேக்கில் தான் இப்போது 2 தொட்டியில் நம்ம Air Potato வச்சுருக்கோம். இன்னும் ஒரு தொட்டியில் வைக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. நம்ம இந்த முறை நம்ம வச்சு பார்த்து இதிலேருந்து கிடைக்கிற கிழங்கு வகைகளில் அறுவடை பண்ணி அதிலேருந்து கிடைக்கிற கிழங்குகளை வந்து விதை கிழங்காக உருவாக்கி அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்கும் கொடுக்கலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன். ஏன்னா இந்த முறை நம்ம வந்து 5 கிழங்கு மட்டும்தான் பெரிய சைஸாக இருந்தது. அதில் 2 கிழங்கு வந்து சில பேர் கேட்டிருந்தாங்க. அதனால் மீதி இருக்க குட்டி குட்டி கிழங்கு எல்லாத்தையும் நம்ம முயற்சி பண்ணினோம். இப்போது வந்து அதுவும் நல்லா முளை விட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இது வந்து கொடியில் போய் காய் நமக்கு கிழங்காக கிடைக்குமா அப்படின்றது தெரியாது. பார்க்கலாம் இந்த முறை எந்த அளவுக்கு நமக்கு ஈல்டு கொடுக்குதுன்னு. ஒரு பேக்கை ரெடி பண்ணும்போது உங்களுக்கு வீடியோ போடுறேன்.